கோட்டி, இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க? திரு அமித்ஷா சொல்கிறாரு, பீகார் மாதிரி தமிழ்நாட்டில் NDA ஜெயிக்கும்னு. NDAக்கு இன்னும் இந்த தேதி வரையிலும் ஒரு உருவம் கிடைக்கல. NDAவோட முழக்கம் என்னன்னு தெரியல. NDA எதை முன் வச்சு தேர்தல் பரப்புரை பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல.
NDA அப்படின்னு தமிழகத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து தோல்வி முகம்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அண்ணாமலை அவர்கள் NDA NDAன்னு இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். 2024 நட்டாத்தில் எடுத்துன்னு போய் விட்டார். தமிழகத்தை பொறுத்தவரைலாம் அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி அமையுது, அதில் பாஜக அங்கம் வகிக்கலாம். இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, இது தேர்தல் நேரம், 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வியாபாரம். அப்போ தேர்தல் வியூகம்னு ஒன்று இருக்கும், தேர்தல் பேரம்னு ஒன்று இருக்கும். வழக்கமாக இந்த ரெண்டு திராவிட கட்சிகளை வச்சு சீட்டு ஒண்டி கேட்குறதில்ல. நம்ம பத்திரிகையாளர் போய் சந்திக்கும் போது என்ன சொல்லுவாங்க, சீட்டு கூட்டணிலாம் பேசுவாங்க. ஆனால் இதற்கு பின்னாடி சீட்டுக்கு பேரம் நடப்பது என்பது இந்த மண்ணில் இருக்கிற ஒரு பிரச்சனை. அந்த வியாபாரத்தை கூட்டிக்கிறதுக்காக தான் நிறைய நேரத்தில் இவங்க கடைசி நேரத்தில் வந்து இழுக்கிறது. இப்போ இதில் பிரச்சனை இல்லாமல் போகிறதுன்னு பார்த்தா திமுக கூட்டணி. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் வந்து dmk வந்து எல்லாரையும் சேர்த்துக்கிறாங்கன்னா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அப்போ முதலமைச்சர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு காஷனாக நாளை பின்ன ஒரு வேளை ஓட்டு சதவீதம் குறையுது, வாக்குகள் குறையுதுன்னா கூட கூட்டணிக்கு 1-2 சிறிய கட்சிகள் வருமேனால் அதையும் சேர்த்துட்டு போனால் நமக்கு தேவை 120 130 தான். அது தனியாக வருதோ இல்லை கூட்டணியில் வருதோ அப்புறமா பார்த்துக்கலாம். ஆனால் ஆட்சியில் இருக்கணுன்ற அந்த எண்ணோட்டத்தினால அவர் வந்து ஒவ்வொரு கட்சியாக வந்தாலும் அதை அகாமடேட்டிவாக ஏற்றுக்கிறார். அதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். மற்றபடி பிரவீன் சக்கரவர்த்தி வந்தார், தாவேக்காவோட பேசுகிறாரு அப்படின்றதெல்லாம் இந்த அரசியலே பண்ணாத தவெக விஜய் அவர்களை வைத்து மற்றவர்கள் எல்லாரும் அரசியல் பண்ணுறாங்க. அதில் டிடிவி வராரு, பிரவீன் சக்கரவர்த்தி வராரு, ஓபிஎஸ் வராரு, செங்கோட்டையன் வராரு.
சார், அவர் ஒரு சிக்னல் சொல்கிறார் சார். செங்கோட்டையன் போய் அந்த ஷிப்பில் ஏறிட்டார். admkல தனக்கு ஸ்பேஸ் இல்லை அல்லது தனக்கு உரிய மரியாதை இல்லைன்னு கருதினார்.
சார்
அவர் தனக்கு எங்கே மரியாதை இருக்குன்னு நினைக்கிறாரோ அங்கே போயிட்டார். அவர் ஒரு முடிவு எடுத்து போயிட்டார்.
இல்லை, மரியாதை தான் பிரச்சனைனா அமைச்சரவையில் அவருக்கு பின்னாடி இருந்த ஜூனியர் தங்கமணி, வேலுமணி, அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி, அதுக்கப்புறமா வந்து மற்றவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தாங்க பாருங்கள். அன்றைக்கே அவருக்கு மரியாதை போயிடுச்சு. அவர் மரியாதை போய் தான் இருந்தார். அவருக்கு திருப்பி ஆட்சியில் வந்து அமைச்சரவை ஆக்குனது எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவங்க கவர்மெண்ட்டில் தான் நடந்துச்சு. அது சும்மா வந்து செங்கோட்டையன் வந்து ரொம்ப நாளாக வந்து சைலண்ட்டாக இருந்தவர் தான். செங்கோட்டையன் ஒருத்தர் போயிட்டதுனால தவெக அப்படியே ரெண்டாவது இடம் வந்துடும், 80 சீட்டு வந்துடும், 100 சீட்டு வந்துடும்ன்றலாம் அது ஏதோ குடுகுடுப்புக்காரன் சொல்கிற மாதிரி தான் என் காதுக்கு ஒலிக்குது. பூத் லெவலில் BLA 1 BLA 2 போடாத ஒரு கட்சி இந்த நேரம் வரலாம், SIR 99% நடந்த வரலாம் ஒரு கட்சி இருக்குன்னா அது தவெக தான்.
இல்லை, செங்கோட்டையன் இல்லாத அதிமுக வலிமையாக இருக்கா? இப்போ நீங்கள் வந்து செங்கோட்டையன் முன்வைத்து ஒரு தேர்தல் இல்லைன்னாலும் செங்கோட்டையன் போய் அங்கே அட்டாக் பண்ணுறாரு.
சார்
நீங்கள் வந்து விஜய் கட்சியோட கொடியை பார்த்த உடனே நீங்கள் வந்து புலகாகிதம் அடைஞ்சிங்க, இதோ இப்போ ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொன்னீங்க.
நான் கோபிசெட்டிப்பாளையம் போனேங்க. எங்கே?
நீங்கள் அவர் சொல்கிறது வந்து தவெக முதுகுல ஏறி சவாரி செய்வதற்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சித்தார் அப்படின்னு சொல்றாரு.
சரி சரி, இவர் அமித்ஷா முதுகுல ஏறி சவாரி செய்ய தயாராக தானே இருந்தார்.
அது உண்மைதானே?
அவராச்சு அதான் ஒரே கூட்டணி.
ஒரே கூட்டணி தானே அவங்க.
அதாவதுங்க, செங்கோட்டையன் வந்து சூழ்நிலை கற்றாற்போல் மாறுகிறார்.
சரி.
நடுவில் வந்து ஓபிஎஸ் கூடவும் டிடிவி கூடவும் சசிகலா அவர்களோட பழக்கமாக இருந்தார்.
ம்
சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி வந்துட்டார். இந்த பக்கம் ஒரு பழக்கம் தானே, இவ்வளோ நாள் பழகுனது சொல்லிட்டு தான் வந்திருக்கலாம்ல.
ம் ம்
திடீர்னு திரும்பி இல்லை இல்லை அப்படி தானே போனார் அவர்.
சொல்லாம வந்தாங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? திரைமறைவில் எவ்வளோ நடந்திருக்கும்.
இப்போ அதாவது என்னன்னா, NDA வந்து மூணாவது வரும், NDA ரெண்டாவது வரும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இது சொல்கிறதுக்கு நீங்கள் 5 பேர், நீங்கள் ஜெயிக்க போகிறது இல்லை.
ம் ம்
அப்போது அதுதானே அப்போ நிதர்சனமான உண்மை.
சரி, admk தலைமையில் ஒரு செகண்ட் அவரை குறுக்கிறாரு.
இப்போ இவர் இல்லை இல்லை இரு முடிச்சிடறேன். இப்போ அமமுக
NDA ரெண்டாவது வரும்னு நான் நினைக்கல.
ம் ம்
இப்போ இருக்கிற ஷேப்பில் தவெக is a key contender in this coming election.
ம் ம்
இவர் இல்லைன்னு சொல்லலாம். தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் பெருமளவில் தாவேக்காவைத்தான் ஆதரிக்கிறார்கள். இளைஞர்கள், இளம் பெண்கள். திமுக அவர் நம்ம இவர் சொன்ன மாதிரி திமுக ஓட்டில் ஒரு சின்ன டென்ட் இருக்கும், ஏடிஎம்கேல பெரிய டென்ட் இருக்கும், விசிகேல டென்ட் இருக்கும். ஆகவே அவரை வந்து ஒன்றும் அலட்சியப்படுத்தக்கூடிய சக்தி அல்ல, அதை தெரிஞ்சுக்கணும்.
இல்லை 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 அலட்சியப்படுத்தக்கூடிய சக்தி கிடையாது.
அவர் சென்டர் ஸ்டேஜில் இருக்கார்.
அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராகவோ முதலமைச்சராக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை
இல்லை, நான் இன்னொன்று கேட்கணும் கோட்டி. இல்லை கோட்டி, இன்னொன்று சேர்த்து சொல்லுங்கள். இப்போ ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியில் ஒரு கட்சி முக்கியமான ஏதோ ஒரு கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி விலகி போகுது, அல்லது கலைஞர் அமைச்சர் இருந்த தமிழ் குடிமகன் தேர்தல் அறிவித்த பிறகு போய் ஜெயலலிதா அவர்கள் முன்னிலையில் சேர்ந்தார். அது வந்து ஒரு தப்பான சிக்னலாக, இன்னும் ஒரு ஆட்சியில் முதலமைச்சர் கூட பக்கத்தில் இருந்த ஒரு முதல் அமைச்சர் இன்னொரு கட்சிக்கு போயிட்டாருன்றது தொண்டர்களுக்கு ஒரு ஷாக், பொதுமக்களுக்கு ஒன்று. தேர்தல் நேரத்தில் ஒரு கட்சி கூட்டணியில் டிராவல் பண்ண ஒரு கட்சி விலகி ஓடிச்சு, எதிர் இன்னொரு முகாமுக்கு போனால் ஓ இந்த நம்பிக்கை போயிட்டுச்சோ அப்படின்ற சந்தேகம் வரும். இப்போ ஆட்சிக்கு அதிருப்தி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறவங்க அது சொல்லும் போதே புதிய கட்சிகள் அங்கே போக தயாராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதிருப்தியை அறுவடை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிற அதிமுகவை நோக்கி எந்த கட்சியும் போக மாட்டேங்குதே. ஏன்?
சார். அதுதான் சார் வியாபாரத்துக்காக இது நடக்குதுன்னு எனக்கு ஒரு சந்தேகம். இல்லை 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 இருக்கிறதா சரி.
வியாபாரம்னு சொல்ல முடியாதுங்க, இல்லை ஒரு அரசியல் உரையாடல்.
நான் இல்லை இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா இருங்க.
இல்லை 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 அப்படி இல்லை, ஒரு பத்திரிகையாளர் நீங்க, அது ஒரு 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 அரசியல் நகர்வுன்னு பாருங்க அதை.
இல்லை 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 சார், சார் நீங்கள் சொல்லுங்கள் சார். சார் அரசியல் நகர்வு ஒரு சைடு இருக்கட்டும் சார். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது விஜய் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்று எத்தனை பேர் அங்கே போய் சேர்ந்தாங்க? செங்கோட்டையன் ஒருத்தர் போனார். ஏன்னா செங்கோட்டையனுக்கு தெரியும் திருப்பி சட்டமன்ற சீட்டு கிடைக்காது, அதிமுகவில் அவருக்கு எம்எல்ஏ சீட்டே கிடைக்காது. இன்னொன்று சொல்கிறேன், கோபிசெட்டிப்பாளையத்தில் அவர் மூன்றாவது இடத்துக்கு போக போகிறார். நீங்க பாருங்க, நான் இதே தான் இடத்துல தான் இல்லை இல்லை செங்கோட்டையன் வந்துட்டு வந்ததுனால
சார், நான் கோபிசெட்டிப்பாளையம்ன்ற ஒரு தொகுதியை கேட்கல. என்னோட கொஸ்டின் அது இல்லை. என்னோட கொஸ்டின் கோபிசெட்டிப்பாளையத்தில் அவர் ரெண்டாவது போறாரா, மூன்றாவது போறாரா, நாலாவது போறாரா, முதல்ல போறாரா, இல்லை தேர்தல் அரசியலே வேணான்னு ஒதுங்க போறாரா, நான் வழிகாட்டியா இருக்க போறேன்றாரா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. தேர்தல் அறிவிக்கட்டும், ரிசல்ட் வர்ற அன்னைக்கு நாம் அதை பேசுவோம்.
தெரியாது. ரைட்.
இப்போ ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு சொல்ற ஒரு ஆட்சியை பார்த்து சின்ன கட்சிகள் புதிய கட்சிகள் கூட்டணிக்கு போறாங்க. ஆன்டி இன்கம்பன்சியை அதிகரிக்க அறுவடை செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிற அதிமுகவை நோக்கி ஒரு கட்சியும் வரமாட்டேங்குது.
Correct sir. அது நீங்கள் கேட்குறது நம்ம இந்த விவாதத்தோட ரெண்டாவது கேள்வி அதுதான். எதிர்கட்சிகளில் ஒன்றிணைக்கிறதுல என்ன பிரச்சனை? இங்கே என்ன பிரச்சனைனா, நிறைய தலைவர்கள், ஓபிஎஸ் ஒரு தலைவர், டிடிவி ஒரு தலைவர், சசிகலா ஒரு தலைவர், இவர்கள் அன்றாட என்ன பண்ணுறாங்கன்னா அதிமுக வலுவிழந்து போது தோல்வி போகணும் அப்படின்னு ஒரு பர்செப்ஷனை வெற்றிகரமாக செட் பண்ணியிருக்காங்க. திமுகவுக்கு அது லாபம் தான். அப்போ இந்த பர்செப்ஷன் செட் பண்ணியிருக்கும் போது மற்றவர்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, நம்ம போகலாமா வேணாமா, இது வந்து எப்படியா இருந்தாலும் பிப்ரவரி வரலும் போகன்ற மாதிரி எனக்கு தோணுது. என்ன காரணம்?
பிப்ரவரி வரலையுமே ஒரு ஷேப் வராதுன்றீங்க
ஆமாம், என்ன காரணம்னா bjp யால் இதை சரி செய்ய முடியல, அதிமுகவும் அதை சரி செய்ய திணறுது. அப்போ அந்த சூழலில் வந்து இவங்க தொடர்ந்து பத்திரிகையாளர், அதாவதுங்க
சார். ஒன்று டெல்லியில ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்சி, சர்வ பலம் வச்சிருக்கிற கட்சி bjp, ஆட்சியை பிடிக்கணுன்ற வேகத்தில் இருக்கிற கட்சி அதிமுக.
தமிழகத்தில் இல்லை
இவங்க ரெண்டு ஒன்று திணறுதுன்றீங்க, இன்னொருத்தரால முடியலன்றீங்க.
சார், யதார்த்தத்தை பேசுவோம் நம்ம. இன்னைக்கு கல அரசியலில் பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க கூட போனோம், அவங்களுக்கு வேற சாய்ஸ் கிடையாது. ஆனால் அவங்களே அப்போ இல்லை, அவங்க போனோம்னா தாவேக்கால போனோம்.
எப்படி சான்ஸ் இல்லைன்றீங்க? ஏன் இன்னொரு சாய்ஸ் இருக்கா இப்பதான்?
இருங்க சார், இல்லை இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், தாவேக்கால போனால் சீட்டு கொடுத்து தேர்தலுக்கு செலவுக்கு காசு கொடுக்கணும், இதெல்லாம் இருக்குது. நீங்கள் அதில் எனக்கு கருத்து வேறுபாடு பண்ணுறீங்க, நான் அதை ஏற்றுக்கிறேன். நான் அதை அதாவது எல்லா கட்சியும் மார்க்சிஸ்ட் கட்சி மாதிரி நியாயமாக தைரியமாக, ஆமாம் நான் பணம் வாங்கினேன், நான் செக்கில் வாங்கினேன், அக்கௌண்ட்டில் வாங்கினேன், யாரும் உண்மையை சொல்கிறது இல்லைங்க.
ம்
திராவிட கட்சிகள் கொடுக்கக்கூடிய சீட்டு ஒண்டி கிடையாது, அவங்க கொடுக்கக்கூடிய பெட்டிகளை வைத்து அரசியல் இருக்கு, அதெல்லாம் மறுக்க முடியாது. அது முடியாத வரலாம் இது இழுக்கும்.
ம்
இதெல்லாம் எதிர்ப்பு இருப்பு எனக்கு அங்கே. இப்போ என்னன்னா தாவேக்கான ஒரு புது ஆப்ஷன் வந்ததுனால அவங்க வியாபாரத்தை வந்து அவங்க ஏற்றுக்கிறதுக்கு, அதை பற்றி விவாதம் பண்ணுறதுக்கு, அதை பற்றி பேசுறதுக்கு நேரம் நிறைய இருக்கு.
ம் புதுசா வந்த கட்சி அப்படியே பெட்டியை எடுத்துட்டு போய் அவங்களுக்கு செலவுக்கு, தேர்தலுக்கு செலவு பண்றதுக்கு கூட்டணி கட்சிகள் தயாரா இருக்கிற மாதிரி சொல்றீங்க.
தவெக கொடுக்காது. இல்லை
அது அவங்களுடைய வியூகம் என்னன்னு நமக்கு தெரியாதே.
இல்லை, மக்களோட பிரச்சனை தானே வியூகமாக இருக்கணும்.
திரு பெருமாள் மணி.
அது இங்கே யாருமே பேசவே மாட்டேன்றாங்களே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.